பாகிஸ்தான்ல ஹஃபீஸ் சையதோட ஆட்கள், ஹஃபீஸ் சையதோட தொடர்பு இருக்கு அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு ஜோலி அப்படிங்கிற மாதிரி தான் ஆட்கள் வேட்டையாடப்படுறார்கள். நம்பர் 2 இடத்துல இருந்து அபு கத்தால தட்டி தூக்குச்சு. யாரு? மர்ம நபர்கள். யாருக்கு தெரியும்? யாருமே கிளைம் பண்றது இல்ல. அதே போக இவனுங்க பெரிய நல்லவனுங்களும் கிடையாது, தீவிரவாத பயலுங்க. இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாத செயலை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சவனுங்க ரொம்ப ஃப்ரீயா. இந்தியா இறங்கி அடிச்சதுக்கப்புறம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, ஆப்ரேட் பண்ணவே முடியல. இருந்தாலும் ஹஃபீஸ் சையது உள்ள இருந்துக்கிட்டு தன்னோட க்ளோஸான அசோசியேட்ஸுகளை பாகிஸ்தானுக்குள்ள ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, அதுக்கு ஆட்களை தயார் பண்றது, பணங்களை தயார் பண்றது, ஆயுதங்களை தயார் பண்றது, இந்த மாதிரி ரெண்டாம் கட்ட ஆட்களை வச்சு தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த காலகட்டம் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு. ஏன் அப்படின்னா வெளியில வந்தா டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறனால. அப்படி இருக்கும்போது தான் ஒவ்வொரு ஆட்களா மெயினான டிக்கெட்டுகளா ஹஃபீஸ் சையது குரூப்ல ஒவ்வொருத்தருக்கா நாள் குறிச்சு டிக்கெட் கிழிச்சு கொடுத்துச்சு மர்ம நபர்கள் கூட்டம். அதுல கடைசியா அபு கத்தால் முக்கியமான ஆள், ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய தலைவன். அவனுக்கு அடுத்து அப்படிங்கிறது யாரும் கிடையாது. அதாவது 3 4லாம் அணிவகுப்புலாம் கிடையாது. 1 2 ஹஃபீஸ் சையத், அடுத்து அபு கத்தால், அவ்வளோதான். அதுக்கடுத்து பூரா டிபார்ட்மெண்ட் மாறி போயிடும். இந்த தலைவனுக்கான ரோல் கிடையாது. அடுத்து வரவங்களாம் ஆட்கள் சேர்க்கறது, ட்ரைனிங்கு, பணத்தை கொண்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள் தான். அப்போ ஹஃபீஸ் சையத் செத்து போயிட்டான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அபு கத்தால் அந்த பதவியில் வந்து உட்காந்து தீவிரவாத செயலை மீண்டும் கண்டினியூ பண்ணுவான் அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்துச்சு. முதல்ல உனக்கு தான் டிக்கெட்டு, அப்புறம் தான் ஹஃபீஸ் சையதுக்கு அப்படிங்கிற மாதிரி டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டார்கள். இப்போ அடுத்த கட்டமாக இன்னொரு ஒரு முக்கியமான ஆளை தட்டி தூக்கியிருக்காங்க. அப்துல் காரி ரஹ்மான் அப்படிங்கிற ஆளை தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த ஆள் யார் அப்படிங்கிறதான் ஏறக்குறைய அபு கத்தால் எவ்வளோ தூரம் மெயினான ஆளோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆள் தான். ஏன் அப்படின்னா டோட்டலாக இவர்களோட லிங்க்குக்கு பணத்தை சப்ளை பண்ணுறது, இவர்களுக்காக பணத்தை உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றது, அதாவது பாகிஸ்தானுக்குள்ளே இவர்களுக்காக பணத்தை கொண்டு வர்றது, பாகிஸ்தானுக்குள்ளே வெளியில் அனுப்புறது, பணத்தை டீல் பண்ணுற ஒரு ஆள். இப்போ இந்த ஆளை ஓப்பனாக மார்க்கெட்டில் வச்சு தட்டி தூக்கியிருக்காங்க பட்ட பகலில். அதுவும் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் இருக்குது இந்த தடவை. ஆனால் சுட்ட ஆள் அப்படிங்கிறது தப்பிச்சு போயிட்டான், மர்ம நபர் தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிறதான். இப்போ ஹஃபீஸ் சையதோட நெட்வொர்க்கில் வரிசையாக தூக்கப்பட்ட தலைவர்களை பார்த்தா ஹஃபீஸ் சையத் நெட்வொர்க்கே இயங்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். இறுதியாக இயங்கணும் அப்படின்னா ஹஃபீஸ் சையதே தெருவுக்கு வரணும். அப்படி ஹஃபீஸ் சையத் தெருவுக்கு வந்தால் இமீடியட்டாக டிக்கெட் கழிச்சு கொடுத்துருவார்கள் அப்படிங்கிறதான் நிலமை. வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும் சேஃபாக இருக்க முடியுமா? சமயக்காரன் வெஸ்ட்டை வச்சிருவேன். இந்த ரெண்டில் ஒன்று நடக்கும் என்னைக்கு அப்படிங்கிறது காலம்தான் உணர்த்தும்.
இப்படி ஒரு நிலைமையை நோக்கி மர்ம நபர்கள் கூட்டம் கொண்டு போய்கிட்டே இருக்கு. அப்படிதான் ஆட்கள் சேர்க்கக்கூடிய தலைவனை போட்டு தள்ளினாங்க. அடுத்ததாக ரெண்டாம் கட்டமா சார்ஜில் இருக்கக்கூடிய தலைவனை போட்டு தள்ளினாங்க. இப்ப முக்கியமா இவர்களோட ஃபண்டிங் சோர்ஸை டீல் பண்ணக்கூடிய ஆள், மொத்த கணக்கு வழக்கும் இவன்கிட்ட தான் இருக்கு. அதே மாதிரி ஹஃபீஸ் சையது இந்த தீவிரவாத செயல்களுக்காக வெளியில ஏதோ ஆப்ரேட் பண்ணணும், இல்லை வெளியில உள்ளவன் இவனுக்கு தரணும் அப்படின்னாலே இவன் தான் அதை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப ஒட்டு மொத்தமா இந்த சப்ளைல டிஸ்டர்ப் ஆனதுக்கப்புறம் ஹஃபீஸ் சையது எப்படி இயங்குவான் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. முதல்ல அடுத்தடுத்த ஆட்கள் அப்படிங்கிறது போஸ்டிங் போட்டாலும் இமீடியட்டாக அவனுங்களுக்கும் டிக்கெட் கிழிச்சு கொடுக்க தயாராக இருக்கு உளவுத்துறைகள். அதனால ஹஃபீஸ் சையதோட காலம் எண்ணப்படுது. என்ன ஒன்று கொடூரமாக எண்ணப்படுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவன் செஞ்ச வேலைக்கு இந்தியர்களை கொன்றதுக்கு இப்போ அவனுக்கோட தண்டனை அப்படிங்கிறது அவனும் அவனை சார்ந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் எங்கே இருந்தாலும் சரி டிக்கெட் கில்ஸ் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத இறங்கி இறங்கி ஒவ்வொரு நாட்களும் செய்கிறார்கள். பாகிஸ்தானுக்குள்ளே இவர்கள் நிம்மதியாக வாழவே முடியாது. அதுவும் ஹஃபீஸ் சையத் ஆட்கள் அப்படின்னா சுத்தமாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு தோற்றம் இப்போ அங்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இராணுவத்துக்கு இராணுவத்தை பாதுகாக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் ஹஃபீஸ் சையதை பாதுகாக்கிறது அதை காட்டிலும் பெரும் கஷ்டமாக இருக்குது. காரணம், இராணுவத்துக்கு ஆபத்து அப்படிங்கிறது பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம். சரி, பலுச்சிஸ் பகுதி பக்கமே நம்ம போவேணாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தா இந்த பக்கம் பாகிஸ்தான் தாலிபான்கள் தீவிரவாதிகள் அவனுங்க ஒரு பக்கம் அச்சுறுத்தலாக இருக்காங்க. இது பத்தாது அப்படின்னு இராணுவமே இப்போ நாலா உடஞ்சு கிடக்கு. அதில் 2 மெயின் பிளேயர்கள் இருக்கார்கள். அவர்களுக்குள்ள என்னைக்கு வேணாலும் கத்தியை தீட்டிடுவார்கள் அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஹஃபீஸ் சையதெல்லாம் மறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடக்கும்போதா, ஓ நம்ம வளர்த்து விட்டோம் நம்ம ஊருக்குள்ளே தான் இருக்கானா, வெளியூருக்கு அனுப்பலான்னா அதுவும் முடியுதில்லை. உலகத்தில் எங்கே அனுப்புனாலும் சரி, சீனாவை தவிர எங்கே அனுப்புனாலும் சரி, அந்த நாடுகள் பிடிச்சி இந்தியா கிட்ட கொடுத்துரும். அதுபோக இந்த மாதிரி தீவிரவாதிகளை வர வச்சு உட்கார வைக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான் தான். அப்புறம் அங்கேருந்து எங்கிட்டு போகிறது? அதனால இவர்களுக்கான டிக்கெட்டுகள் மிக விரைவில் இந்திய உளவுத்துறையால் இஷ்யூ பண்ணப்படும். அதில் இப்போ அபு கட்டாலுக்கு அப்புறம் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை வந்துருச்சு. அப்துல் காரி ரகுமான் தான் அந்த டிக்கெட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லி மர்ம நபர்களும் கிளைம் பண்ணலை, இந்திய உளவுத்துறையும் கிளைம் பண்ணலை. ஆனால் இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதி வேட்டையாடப்பட்டான் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.